ஓம் நம சிவாய. பண்டிதன் பறித்தெடுத்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே செலுத்தி விட்ட மந்திரங்கள் எத்தனை, மீண்டும் தீர்த்தபோது இறைத்த நீர் எத்தனை, மீண்டும் சிவாலயங்கள் சூழ்வது எத்தனை. ஆமாங்க, பண்டிதன் பறித்தெடுத்த பன்மலர் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. பன்மலர் பாலிலே செமித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை. எத்தனை மந்திரம் நம்ம ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நல்லது. மீண்டும் மீண்டும் இறைத்த நீர் தீர்த்தம் தெளிக்க தெளிக்க சிவாலயம் சூழ்வது எத்தனை. கடவுளுக்கே நீயே சாட்சி. மீண்டும் சிவசிவா சிவசிவா என்று கும்பாபிஷேகங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னேவும் மீண்டும் மீண்டும் இறைத்த நீர் எத்தனை, மீண்டும் மீண்டும் சிவாலயங்கள் சூழ்வது எத்தனை. அந்த காலத்திலேயும் எழுதி படித்து பாடி வச்சுருக்காங்க. கும்பாபிஷேகம் நடக்க நடக்க மீண்டும் மீண்டும் மண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் சிவலிங்கம் மேல் நோக்கி எழுந்து வரும் என்பது இறைத்த நீர் எத்தனை என்று கூறி பாடல பாடப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். நான் Valarmathi Murugesan.